வணக்க மக்களே, நான் திரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, திரைப்படங்களை சுற்றி வலம் வருகிற சில செய்திகளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நமக்கு வந்து எஸ்ஜே சூர்யா அவர்களை வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். பல படங்களை தன்னோட அற்புதமான நடிப்பையே வெளிக்காட்டியிருப்பார். தன்னோட ஆக்ரோஷமான அந்த வசனத்தாலையும் சரி, அவரோட அந்த ஆக்ரோஷமான நடிப்பாலையும் சரி, பல கதாபாத்திரங்களுக்கு அவர் உயிர் கொடுத்துருப்பார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவரோட கனவு கதையை அவரே இயக்கிறதாகவும் அவர் சொல்லியிருந்தார். அந்த படத்தோட வேலைகள் இப்போ கொஞ்சம் தீவிரமாக போயிட்டு இருக்க நிலையில் அந்த படத்துக்கான இசையமைப்பாளராக இசை புயல் AR Rahman அவர்களை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே எஸ்ஜே சூர்யா அவர்கள் வந்து பல படங்களை இயக்கியிருக்காரு. அதே மாதிரி அவரோட இயக்கத்தில் அவரே கதை நாயகன் நடித்து கில்லர் அப்படின்னு அவரோட கனவு படம் வந்து தயாராகிட்டு இருக்கு. அந்த படத்தில் தான் இப்போ இசையமைப்பாளராக AR Rahman அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த செய்தி ரசிகர்களுக்கு ஒரு பெரும் ஆர்வத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படி தான் நம்ம சொல்லணும். இப்போ அப்படியே அடுத்த செய்தி வந்தோம் அப்படின்னா, மண்டேலா பட இயக்குனரான மடோன் அஸ்வின் அவர்களோட இயக்கத்தில் விக்ரம் அவர்களோட 63வது படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. அந்த படத்தோட வேலைகள் இப்போ விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. இதே நேரத்தில் விக்ரம் அவர்களோட 64வது படத்துக்கான இயக்குனர் யார் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. அந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 96 மெய்யழகன் இப்படி பல வெற்றி படங்களை கொடுத்த பிரேம்குமார் அவர்களோட இயக்கத்தில் அடுத்த படத்தில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்காங்க. இப்போ விக்ரம் அவர்கள் நடித்து வீரதீரசுரனோட ரெண்டாம் பாகம் வந்து வெளியாக இருந்தது. அதுக்கடுத்ததான் அதோட முதல் பாகத்துக்கான வேலைகள் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்க நிலையில் அதுக்கு அடுத்து வெளியாக போகிற 63, 64வது படத்துக்கான செய்திகள் கிடைச்சிருக்குது. ரசிகர்கள் கிட்ட ஒரு பெரும் எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அவங்களோட எதிர்பார்ப்புகளை அந்த படம் திருப்திப்படுத்துச்சு அப்படின்னா ஒரு பயங்கரமான வெற்றி படமாகவே அமையும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. இப்போ அப்படியே அடுத்த செய்தி வந்தோம்னா, கருப்பு அப்படிங்கிற ஒரு படத்தில் சூர்யா அவர்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு ஆர்ஜே பாலாஜி அவர்களோட இயக்கத்தில். இப்போ சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. அந்த புகைப்படத்தில் சூர்யா அவர்களோட கண்களை மட்டுமே போட்டு ஒரு புகைப்படமாக வெளியிட்டிருந்தாங்க. அது கூடவே படத்தோட வேலைகள் கிட்டத்தட்ட முழுசாக முடிவடைஞ்ச மாதிரி ஒரு வசனத்தையும் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் ஒரு பெரும் ஆரவாரத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கருப்பு அப்படிங்கிற அந்த படத்துக்கான ஆர்வம் அது கூட சேர்ந்து எதிர்பார்ப்புகளும் அதிகரிச்சிருக்கு இந்த படத்துக்கு. ஏன்னா ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி அவர்களோட இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் அப்படிங்கிற ஒரு படம் வெளியே வந்துச்சு. அது வந்து சாமி படம் மாதிரி எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. ஒரு கடவுளை மையமாக வச்சு அந்த படம் நகர்த்தி கொண்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி இந்த படம் ஒரு சாமியை ஒரு கடவுளாக மையமாக வச்சு எடுத்து கொண்டு போகிறாங்களா, இல்லை படத்தோட பேர் மட்டும் கருப்பு அப்படின்னு சும்மா வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. ஆனால் கிட்டத்தட்ட இது ஒரு கடவுளை மையமாக வச்சு கொண்டு போகிற கதை மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. படம் வெளியே வந்ததுக்கப்புறம் படம் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ அப்படியே அடுத்த செய்தி வந்தோம் அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் இதுக்கு அடுத்து வெளியே வர போகிற ஒரு 2 படத்துக்கான முன்னோட்டங்கள் வெளியாக இருந்தது. அந்த படத்துக்கு ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஆர்வமாகவும் ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தலைவன் தலைவி அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் கதை நாயகனாக நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பசங்க, அது மட்டும் இல்லாமல் கடைக்குட்டி சிங்கம் இந்த மாதிரி படங்களை எடுத்த பாண்டியராஜ் அவர்கள் தான் அந்த படத்தோட இயக்குனராக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு சண்டை படமாக அந்த தலைவன் தலைவி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்ப பிரச்சனையை பேசுகிற கதையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வெளிவந்த தலைவன் தலைவி படத்துக்கான முன்னோட்டம் வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்லுது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மாரீசன் அப்படிங்கிற ஒரு படத்தோட முன்னோட்டம் வெளியாக இருந்தது. வடிவேலு அவர்களும் ஃபகத் ஃபாசில் அவர்களும் இணைஞ்சு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. சுதீஷ் சங்கர் அவர்களோட இயக்கத்தில் இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படத்தோட முன்னோட்டம் வச்சு நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு திருடன் கூட வந்து ஒரு ஞாபக மறதி உள்ள ஒருத்தரை மாதிரி அப்படி காமிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற ஒரு பயணம் தான் அந்த படம் மொத்தமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த முன்னோட்டம் எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் கொஞ்சம் விறுவிறுப்பான படமாகவும் இது இருக்கிற மாதிரி முன்னோட்டம் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் சோகமும் கலந்து இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்படி இந்த ரெண்டு முன்னோட்டங்களும் ரசிகர்களுக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. தலைவன் தலைவி மற்றும் மாரீசன் இந்த ரெண்டு படங்களுமே ஜூலை 25, 2025 அன்னைக்கு வெளியாகுது. படம் வெளிவந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் இந்த படம் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை திருப்திப்படுத்துச்சா இல்லையா அப்படிங்கிறத. அவ்வளோதாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரைப்படங்களை சுற்றி வலம் வந்த சில செய்திகள். இன்னும் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்கலாம், நான் சொல்ல மறந்துருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கருத்துப்பட்டியில் சொல்லுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.